திருச்சிற்றம்பலம். தற்போதுதான் திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம் வந்து இறங்கியிருக்கோம். அடியார்கள் சூழ சற்று நேரத்தில் எல்லாம் தயாரான பிறகு ஒரு நான்கு முப்பதுக்கு மேல் ஒவ்வொரு ஆலயமாக கிரிவலத்தில் உள்ள ஒவ்வொரு ஆலயமாக அபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய் நமக. திருச்சிற்றம்பலம். அப்படி திருச்சிற்றம்பலம். இன்றைய காலை பொழுதில் அடியார்களோடு இன்றைய காலை நன்னாளில் திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தார் ஆலயத்தை சுற்றி, பழமலைநாதர் ஆலயத்தை சுற்றி அடியாரோடு வலம் வந்து சற்று நேரத்தில் ஒரு நான்கு முப்பதுக்கு மேல் புறநகர் பகுதியில் உள்ள கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆலயங்களை நோக்கி அபிஷேகம் செய்யவிருக்கிறோம். சிவாய நமக. ஒரு ஆனந்தமயமான ஒரு காலை பொழுதில் அப்படி பின்னாடி அப்படியே அந்த கோபுரத்தில் கோபுரத்தில் கட்சி அப்படியே கட் பண்ணுங்க.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்க அமைப்பு திருமுதுகுன்றம் என்று வரலாற்றிலும் தற்பொழுது விருத்தாச்சலம் என்று அழைக்கப்படுகின்ற விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை மையமாக கொண்டு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிரிவல பாதையிலும் அஷ்டலிங்கம் இருக்கிறது என்ற உண்மையை தற்பொழுது அடியார் பெருமக்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த அஷ்டலிங்கத்திற்கு வருகின்ற முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை நான்கு முப்பது மணி அளவில் தொடங்கி மாலை வரை நூத்தி எட்டு மூலிகை பொடிகளை கொண்ட அபிஷேக நன்னீராட்டு விழா நடத்த இருக்கிறார்கள். யார் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஆலவாயர் அருட்பணி மன்றமும் விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி கிரிவல விழிப்புணர்வு அமைப்பும் இணைந்து இதனை நடத்த இருக்கிறார்கள். நீங்கள் இந்த அற்புத விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் திரையில் தெரிகின்ற இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் விருத்தாச்சலம் போயிட்டு அவர்களை தொடர்பு கொண்டால் உங்களை அழைத்து சென்று இந்த அற்புத விழாவில் நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெறுவதற்கு வழியை அவர்கள் ஏற்பாடு செய்து தருவார்கள். நன்றி, வணக்கம்.